Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி அதிகமான புரத சக்தி நிறைந்த ஒரு evening snacks தான் செய்ய போகிறோம். இந்த evening snacks பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் அதிகமான புரத சக்தி இருக்கனால பார்த்திங்கன்னா இது குட்டீஸ்க்கு மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த ஸ்நாக்ஸில் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலையுடைய நன்மைகள் பார்த்தோன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இறைச்சி, முட்டையில் இருக்க புரத சக்தியை விட பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையில் வந்து அதிகமான புரத சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்நாக்ஸில் ஆட் பண்ணியிருக்க பொருட்கள் எல்லாமே இரும்பு சக்தி, நார் சக்தி, புரத சக்தி அதிகமாக இருக்க பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஹெல்த்திக்காக மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி வாங்க, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாத்திரம் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதும் இப்போ ஸ்டோவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த நெய் கோதுமை மாவில் சமமாக படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் ஒரே அளவுக்கு சமமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை, பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் இருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடராக இல்லைன்னா வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வந்துட்டு மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போது கூட சேர்த்து 3 ஏலக்காய் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கலர் மாறுற அளவுக்கு வறுக்காதீங்க, லைட்டாக கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ நான் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இதில் எந்த பாகுபதமும் செய்ய வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்க இந்த நாட்டு சர்க்கரை கரைஞ்சிட்டு நம்ம சேர்த்துருக்க இந்த தண்ணி ஒரு கொதி வந்தால் போதும். இதே உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணி வந்து சூடாக இருக்கும்போது தான் மாவில் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த மாவு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்க அந்த நாட்டு சர்க்கரை தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணீர் எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு கரெக்டான அளவாக இருந்துச்சு. சில கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி இழுக்கும். சில கோதுமை மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்க்கும் போதே கரெக்டான பதம் வந்துடும். சப்போஸ் மாவு உங்களுக்கு தளர்வாக இருந்துச்சுன்னா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் வந்து மாவு அதில் வச்சு கிளறி விடுங்க. கரெக்டான பதமாகிடும், ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துடும்.
இது எதுவும் இல்லைங்க, அரிசி மாவு கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அந்த மெத்தட் தான். ஸோ பயப்படாமல் செய்யுங்க, இதில் எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் வராது. இதில் எந்த பதமும் பார்க்க வேண்டியதில்லை. அதனால பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த மாவில் வந்து உருண்டை பிடிக்கணும். ரொம்ப சூடாக இருக்கனால இப்போ உருண்டை பிடிக்க முடியாது. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ கையில் வந்துட்டு நெய் இல்லைனா வந்து எண்ணெய் இதை போல் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறது வந்து சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சைஸ் பிடிச்சிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருப்போம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தம் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனைக்குன்னா ரொம்ப நல்லது. செரிமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட ஒரு துண்டு இஞ்சி வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அது போல் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிச்சிங்கன்னா இந்த செரிமான பிரச்சனை சரியாகும். நான் இந்த snacks வந்து கட்லெட் ஷேப்பில் செஞ்சுருக்கேன். இதே வந்து பிடி கொழுக்கட்டையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த ஷேப்பில் செய்கிறதுனால செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை போல் செஞ்சுக்கோங்க. ஆனால் குட்டீஸ்க்குனா இதை போல் கட்லெட் ஷேப்பில் செஞ்சு கொடுத்தோம்னா ஏதோ நியூ ரெசிபின்னு சொல்லி நினைப்பாங்க. இதே பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக இது கொழுக்கட்டைன்னு தான் நினைப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயுமே செஞ்சாச்சு. இப்போ இது எல்லாமே ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை போல் ஒன்று ஒன்றா வச்சுடுங்க. இதே உங்கள்கிட்ட வந்து இதை போல் ஸ்டீமர் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா அதில் வந்துட்டு ஒரு பவுல் வச்சுடுங்க. பவுலுக்கு மேலே வந்துட்டு ஒரு பிளேட் வச்சுட்டு லைட்டாக அந்த பிளேட் மேலே வந்துட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை போல் வந்துட்டு ஒன்று ஒன்றா வச்சுடுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா இதே போல் வச்சுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். 20 நிமிஷம் அளவுக்கு வேகணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். 2 நாள் வரைக்கும் கூட பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட்னஸ் அப்படியே தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த snacks பார்த்திங்கன்னா அதிகமான இரும்பு சத்து, நார் சத்து, புரத சத்து சேர்ந்தது. கண்டிப்பாக வந்து குட்டீஸ்க்குன்னு இல்லாமல் வீட்டில் எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம இந்த snacks கோதுமை மாவில் செஞ்சுருக்கனால பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோதுமை மாவை விட ராகி மாவில் செய்கிறதுனால செஞ்சு பாருங்கள், அது இன்னமும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். evening tea time ஸ்நாக்ஸ்க்கு வந்து பஜ்ஜி, போண்டா இதை போல் வந்துட்டு சாப்பிட்றத விட ஒரு முறை இதை போல் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு evening tea time ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சூடாக சாஃப்டாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கும் இந்த Recipe பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த Recipe தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.